இந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருத்தம் வரும் அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அஸ்வினி எடுத்து பார்ப்போம். அஸ்வினி அந்த திருமண பொருத்தம் இது இருக்கு இல்லையா, நோட்ஸ் பஞ்சாங்கத்துல, அதை எடுத்துங்க. அந்த பஞ்சாங்கம் இருக்கான், வேற ஒரு பஞ்சாங்கம் இருக்கு பாருங்க. அதாவது தின பொருத்தம் கன பொருத்தம்லாம் வருது இல்லையா, அந்த பேஜ் எடுத்துங்க, அதுலயே இருக்கு பாருமா.
உத்திராடம் 2 3 4 திருவோணம் சதய அஸ்வினி ரோகிணி. இது நல்ல பொருத்தம். மிருகசீரிஷம் 3 4 திருவாதிரை உத்திரம் அஸ்தம் மூல உத்திராடம் சதயம் பரணி.
இப்போ நம்ம முதல்ல அஸ்வினி நட்சத்திரம் பொருத்தம் இருக்கான்னு பாருங்க. பெண் நட்சத்திரம் முதல் ஆண் நட்சத்திரம்,
பெண் எழுதுனா எப்படி எழுதுறது?
பெண் நட்சத்திரம் முதல் ஆண் நட்சத்திரம்,
அது அழுதி
அதான் பெண் நட்சத்திரம் முதல் ஆண் நட்சத்திரம் வரை பெண் நட்சத்திரம் முதல் ஆண் நட்சத்திரம் வரை எண்ணும் போது 2 4 6 8 9 6 2 4 6 8 9 4 6 8 9 ஆகிய நட்சத்திரங்கள் ஆண் நட்சத்திரமாக வந்தால் தினப்பொருத்தம் உண்டு.
ரெண்டு.
பெண் நட்சத்திரம் என்னங்க? பெண் நட்சத்திரம் வந்து ஆண் நட்சத்திரம் என்னங்க? பெண் நட்சத்திரம் என்ன? ஆண் நட்சத்திரம் ரோகிணி. இப்ப பெண் நட்சத்திரம் அஸ்வினின்னு வச்சுங்களேன். அஸ்வினி வந்து ரோகிணி என்னங்க?
பரணி, கார்த்திகை.
நாலாவது நட்சத்திரமா வருது. அப்ப நாலாவது நட்சத்திரம் வரும்போது தின பொருத்தம் இருக்கு இல்லையா? அஸ்வினி பாக்குறோம். தின பொருத்தம் இருக்கு. அடுத்து கண பொருத்தம் பார்க்கணும். ஆண் பெண் ஒரே கணமானால், ஆணும் பெண்ணும் ஒரே கணமானால் பெண் மனுஷ கணமாகவும் ஆண் தேவகணமாகவும் தேவகணம். பெண் மனுஷ கணம், ஆண் வந்து தேவகணம். பெண் தேவகணமும் ஆண் மனுஷ கணமும் இருந்தால் பொருத்தம் வரும், கண பொருத்தம். கண பொருத்தம் வருதா பாரு. பெண் வந்து தேவகணம், ஆண் வந்து மனுஷகணம். பொருத்தம் வருது இல்லையா? பெண் வந்து தேவகணம், ஆண் வந்து மனுஷகணம். அப்போ பொருத்தம் வருது, ரெண்டாவது பொருத்தம். அடுத்து மகேந்திர பொருத்தம். நீங்க இதை கேட்டிருந்தீங்க இல்லையா சார், சந்திரசேகர் சார்? இந்த மாதிரி கிளாஸ் ஒன்று எடுக்க சொல்லி கேட்டிருந்தீங்களா? இந்த மாதிரி கிளாஸ் ஒன்று கேட்டிருந்தீங்களா? மகேந்திர பொருத்தம். பெண் நட்சத்திரம் முதல் ஆண் நட்சத்திரம் வரை எண்ணும் பொழுது 1 4 7 10 வந்தால் உத்தமம். அப்ப மகேந்திரம் போது 1 4 7 10ன்னு வரும்போது என்ன வருது? 1 4 7 10ன்னா கேந்திரம். அதை ஞாபகம் வச்சுக்கினாலே மகேந்திர பொருத்தம் வருதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். இப்ப இது ஒரு பெண் நட்சத்திரம் போல நாலாவது நட்சத்திரம் ரோகிணி. அப்போ 1 4 7 10 வருது. அப்போ மகேந்திர பொருத்தமும் இருக்கு. அடுத்து ஸ்திரீ தீர்க்க பொருத்தம். பெண் நட்சத்திரம் முதல் எண்ணும் போது ஆண் நட்சத்திரம் 13க்கு மேல் வந்தால் உத்தமம். இது 13 வரல, 4 தான் வருது. அதுவும் இல்லாம 13க்கு மேல் வந்தால் உத்தமம், 7க்கு மேல் வந்தால் மத்தியமம். 7ம் வரல. அப்போ என்ன பொருத்தம் இல்ல? ஸ்ரீ தீர்க்கம் பொருத்தம் இல்ல. யோனி பொருத்தம். யோனி பொருத்தம்ன்றது நிறைய, இது வந்து முக்கியமான 5 பொருத்தம் இருக்கு. அதுல முக்கியமான பொருத்தம் யோனி பொருத்தம். முக்கியமான பொருத்தம் யோனி. இந்த யோனி பொருத்தம் முக்கியமா எல்லா ஜாதகத்துக்கும் வேணும், வரணும். யோனி பொருத்தம் இல்லைன்னா திருமண பொருத்தம் பண்ணாதீங்க. இவங்களுதுன்னா யோனி அஸ்வினிக்கு ஆண் குதிரை, ரோகிணிக்கு ஆண் நாகம், குதிரை. ஆமா,
பகை இல்லை, பகை இல்லை.
யோனி.
குதிரை நாகம். அந்த போய் பொருத்தமா தெரியல.
அப்ப யோனி பொருத்தம் இருக்கு. அடுத்து யோனிக்கு அப்புறம்
சார், அஸ்வினிக்கு குதிரை என்ன இருக்கும்?
இல்ல சொல்லுங்க. அஸ்வினிக்கு
ரோகிணிக்கு
அஸ்வினிக்கு குதிரையா?
ஆண் குதிரை,
அதான் சார், எப்படி ஆண் குதிரை
நாகம். என்ன நாகம் விட்டுருக்கான்?
ஆண்
ஆண் நாகம். நாகம்.
அஸ்வினிக்கு ஆண் குதிரை,
ரோஹிணிக்கு ஆண் நாகம்.
ரோகிணி ஆண் குதிரை.
அது ரெண்டு பகை கிடையாதுல்ல.
பகை கிடையாது.
பகை இருந்தா யோனி இல்லைன்னா. குதிரையை பாம்பு எங்கன்னா சண்டை போட்டு பார்த்துருக்குமா?
ஏதாவது ஒரு காட்டுல முடிச்சா யோனி உண்டு.
அடுத்து ராசி பொருத்தம். ஆணும் பெண்ணும் ஒரே ராசி ஆனாலும் பெண் ராசிக்கு ஆண் ராசி 6க்கு மேல் வந்தால் உத்தமம். இப்போ பெண் ராசிக்கு ஆண் ராசி எத்தனை ராசியா வருது? ரெண்டாவதா?
ஆமாங்க சார், ரெண்டாவது.
6க்கு மேல வந்தா உத்தமம்.
ரெண்டு பேரும் ஒரே
3 4 வந்தா மத்தியமம், மீதிலாம் வந்து அதர்மம்.
ஒரே ராசி.
பண்ணலாம்.
நட்சத்திரம் மட்டும் வேற,
ஒரே ராசி.
ஒரே ராசினா நட்சத்திரமா இருக்கக்கூடாது, வேற வேற நட்சத்திரம் தான் பண்ணலாம்.
நட்சத்திரம் வேற வேற, ஆனா ராசி ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே ராசி தான் பண்ணலாம், ஆனா நட்சத்திரம் மாறி வரணும். இப்போ இது 2 தான் வருது, ரெண்டாவது நட்சத்திரம் ராசியா வருது. அப்ப ராசி பொருத்தம் இல்லை. அடுத்து ராசி அதிபதி. ஆண் ராசி அதிபதியும் பெண் ராசி அதிபதியும் நட்பானால் உத்தமம்.
ரெண்டு பேரும் பகையா வரக்கூடாது.
ஆண் ராசி அதிபதியும் பெண் ராசி அதிபதியும்
நட்பானால் உத்தமம். சமம் நட்பு. சமம் நட்பானாலும் உத்தமம்.
சமம்
நட்பு.
புரியல. ஆண் ராசி அதிபதியும் பெண் ராசி அதிபதியும் நட்பானா உத்தமம்.
ஆமா,
அப்புறம் சமம் நட்புன்னா இது
நட்புன்னு இருக்கு, சமம்னு ஒண்ணு வரும் இல்லையா? அது சமம் நட்பு வந்தாலும் உத்தமம்.
எடுத்துக்கலாமா?
ஆமா,
பகை வரக்கூடாது.
பகை நட்பானால் மத்தியமம். பகை பகை கூடாது. இப்ப இவங்க வந்து சமம் வராங்க. சுக்கிரனும் செவ்வாயும் சமம். அதனால ராசி அதிபதி பொருத்தம் உண்டு. அடுத்த பொருத்தம் என்ன பொருத்தம்? வசிய பொருத்தம்.
இது யாருக்குமே இருக்காது.
இது ராசிக்கு ராசி, இந்த ராசி அந்த ராசி செட் ஆகும்னு கொடுத்துருப்பாங்க, வசியம் இருக்குன்னு. ஆனா இது எல்லாருக்கும் செட் ஆகாது. யாருன்னா ஒரு சில 2-3 பேர் தான் செட் ஆகும். இது
இந்த ஒரு பக்கம் இருந்தா போதும்.
யாருன்னா ஒரு பக்கம் இருந்தா கூட போதும்.
யாருக்கும்
வசிய பொருத்தம் இல்லை.
இந்த ராசிக்கு இந்த ராசி வசதியா எனக்கு ஆயிரத்துக்கு அனுச வசதியா அனுச முன்னே வசதியா.
அந்த பஞ்சாங்கத்துல கொடுத்துருப்பாங்க பாரு, அது படிச்சா தெரியும் பாருங்க. மேஷத்துக்கு இது மாதிரி அது படிச்சாலும் தெரிஞ்சு, பஞ்சாங்கத்தை எடுத்து படிச்சாலும் தெரிஞ்சு போயிட்டான். வசிய பொருத்தம். அடுத்து ரஜி பொருத்தம். ரஜி பொருத்தம்ன்றது முக்கியமான பொருத்தம்.
வானொலியை பொறுத்தம்.
மாங்கல்ய பொருத்தம் கூட சொல்லுவாங்க ரஜின்றது. எங்க போய் பார்க்க போனோம்னா கழுத்து பொருத்தம் நல்லா இருக்குதா அதுதான் கேட்பான். வந்து நம்ம கிட்ட வந்து பார்க்க போறவங்க கழுத்து பொருத்தம் இருக்கா பாருங்க, அதுதான். ஆமா, அப்போ இது வந்து அஸ்வினின்றது பாதரஜி, ரோகிணின்றது கழுத்து ரஜ்ஜி. அப்ப ரெண்டும் ஒரே ரஜ்ஜி வரல, அதனால ரஜ்ஜி பொருத்தம் இருக்கு.
ரஜ்ஜு பொருத்தம் இருக்கு. அடுத்து வேதை பொருத்தம் 10வது. ரஜ்ஜு பொருத்தம் வந்தாலே வேதை பொருத்தம் வந்துடும்.
ஏன் சார்?
வேதைன்னா ரெண்டு பேருக்கும் பகை வரை அச்சு சண்டை போடக்கூடாது. வேதை அன்னோனி வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கும்.
வேலை தேவையில்லை.
போடணும் எல்லாம் எதுலையும். இப்போ ஒரு சாப்பாடு செய்யணும்னா டேஸ்ட் வேணா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம் இல்லையா, அது மாதிரி இதுவும் கொஞ்சம் இருக்கும். ஆண் அடுத்து நாடி பொருத்தம்.
சார் இதுல இருக்கு, வேதை இருக்கா?
வேதை இல்லை, வரல.
இல்ல,
வேதை ரஜ்ஜு வந்தா வேதை வந்துடும்.
வேலை வந்து நாடி பொருத்தம்.
அஸ்வினி என்ன நாடி? பார்சுவ நாடி. ரோகிணி சமண நாடி. அது அந்த அஸ்வினி எது கொடுத்துருப்ப நோட்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே. அந்த நாடி இது என்னன்னு சொல்லிட்டு நாடி நான் பார்சுவை, சமண நாடி, மத்திய நாடி அப்படின்னு கொடுத்துருப்பேன். அது பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் பார்த்தாலும் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அப்போ நாடி பொருத்தமும் இருக்கு.
ரோகிணி என்ன நாடி சார்?
சமண நாடி. அப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10 11. 11க்கு எத்தனை இருக்கு? 11க்கு எத்தனை இருக்கு? 8 இருக்கு. உத்தமம்.
இந்த ரோகிணி சமண நாடி, அஸ்வினி வாசு நாடி,
பார்சுவ நாடி. பார்சுவன்னு வரணும்.
அஸ்வினி.
பார் பாப்பா கால் எடுத்து பார்சுவை. அப்ப 8 பொத்தம் இருக்கு. திருமணம் பண்ணலாம்.
இதுக்கு எப்படி சார் நாடி பொருத்தம்? சமண நாடிக்கு பார்சுவ நாடி எப்படி நாடி பொருத்தம் இருக்குன்னு சொல்றீங்க?
படிக்கிறேன் கேட்டங்க. ஆண் பெண் 20 நட்சத்திரமும் மத்திய நாடி ஆனாலும் ஆணுக்கு பார்சுவ நாடி ஆனாலும்
சார் ஒரு நிமிஷம். ஆண் பெண்
மத்திய நாடி ஆனாலும்
மத்திய நாடி ஆனாலும்
ஆணுக்கு பார்சுவ நாடி ஆனாலும் பெண்ணுக்கு ஆகாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? மத்திய நாடி ரெண்டு பேருக்கும் மத்திய நாடி இருக்கக்கூடாது. ஆணுக்கு பெண்ணுக்கு மத்திய நாடி, பெண்ணுக்கு மத்திய நாடி, ஆணுக்கு பார்சுவ நாடி இருக்கக்கூடாது. இருவர் நட்சத்திரக்கும் சமண நாடியா இருக்கலாம். வெவ்வேறு நாடியானாலும் உத்தமம். அப்போ ரெண்டு பேருக்கும் மத்திய நாடி வந்தாக்கா பொருத்தம் வரல. அதுதான் நாடி பொருத்தம். இப்போ நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்டோம். 8 பொருத்தம் இருக்கு அஸ்வினிக்கு. இந்த லக்ன மகர லக்னக்காரர்களுக்கு எந்தெந்த லக்னத்தை பொருத்தலாம்? 6 8 பொருத்தம் வரக்கூடாது. லக்னம் 6 8னாக்கா அப்போ சிம்மம், மிதுனமா? மிதுனம் தானே? இது 8வது ராசி சார், இது 6வது ராசி தானே சார்? நடுவில் கடகம் வட்டம் தானே இருக்கு. அப்போ மிதுனம் சிம்மம் வந்து சேர்க்கக்கூடாது. அப்ப எந்தெந்த லக்னம் சேர்க்கலாம்? 3 7 11வது லக்னமா வரலாம். மூணாவது ராசி என்ன ராசி? மீன லக்னம். மீனம் வரலாம், கடகம் வரலாம். 11 எது வரும்? விருச்சகம் வரும். அந்த லக்னம் சேர்க்கலாம். 1 5 9 சேர்க்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஏக லக்னமா இருக்கணும். ஆனா ஏக லக்னமா இருந்தா ஈகோ இருக்கும், நீ பெரியவன் நான் பெரியவான்னு. 5 9 வந்தனா ரொம்ப பொருத்தமா இருக்கும். அஞ்சாவதுனா யாரு? என்ன ராசி வரும்? ரிஷபம். ரிஷப லக்னம், மகரத்து ரிஷப லக்னம் பொருத்தமா இருக்கும். அதோட கன்னி லக்னம் 9வது. அப்போ ரிஷபத்துக்கும் கன்னிக்கும் தான் ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஏன்னா இந்த 5ஆம் இடம்ன்றது சுக்கிரனுக்கு வீடு. சுக்கிரன் சனி நட்பு கிரகங்கள். அதனால சுக்கிரன் சூரியன், சுக்கிரன் சனி லக்னமா அதிபதிகளா வந்து சேர்த்தா அந்யோன்யமா நல்லா ரொம்ப நாள் நல்லா வாழ்வாங்க. அதே மாதிரி 2 12 சேர்க்கலாம். ஆனா 12வது லக்னம் பெண் லக்னமா இருக்கணும், 2வது லக்னம் ஆண் லக்னமா இருக்கணும். அப்படி இருக்கும்போது சேர்த்தோம்னா வாழ்க்கை நிரந்தரமா போகும்.
சார்.
வரக்கூடாது.
ரெண்டு
பெண் லக்னம் 12ஆகவும் ஆண் லக்னம் 2ஆகவும் வர வேண்டும். 12வதா ஆண் லக்னம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பெண் லக்னத்திலிருந்து 6, 7, 8ஆம் இடம் தொடர்பு பெறுதான்னு பார்க்கணும்.
6 8 12.
6, 7, 8 பாவங்கள் தொடர்பு பெறுதான்னு பார்க்கணும். இது மாதிரி அமைப்பு பெண் ஜாதகத்துல இருந்தா இதே அமைப்புள்ள ஆண் ஜாதகத்தை தான் சேர்க்கணும், இல்லைன்னா சேர்க்கக்கூடாது. கிரகங்கள் பரிவர்த்தனை ஆயிருக்கான்னு பார்க்கணும். அதே பரிவர்த்தனையான கிரகம் இருக்கணும் அந்த ஆண் ஜாதகத்துல. ஒருத்தருக்கு கிரக பரிவர்த்தனை ஆகி இன்னொருத்தர் கிரகம் பரிவர்த்தனை ஆகாம இருந்தால் சேர்க்காதீங்க.
எந்த பாவம் இருந்தாலும்
எந்த பாவப்பா இருந்தாலும் எடுத்துங்க. 7ஆம் பாவம்ன்றது மட்டும் கிடையாது, எந்த பாவமா இருந்தாலும் எடுத்துங்க.
பரிவர்த்தனை ஆயிருந்தா ரெண்டு பேரும் பார்க்கணும்.
ரெண்டு பேரும் பரிவர்த்தனை இருக்கணும்.
எந்த கிரகமா
எந்த கிரகமா இருந்தாலும் சரி, எந்த பாவமா இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் அவருக்கு அஃபெக்ட் ஆகும். இப்ப செவ்வாய் பரிவர்த்தனை ஆயிருக்கு வச்சுங்களேன், ஒரு உதாரணத்துக்கு, தம்பி இவர் கூட இருக்க மாட்டார். சந்திரன் பரிவர்த்தனை இருக்கா, அம்மா இவர் கூட இருக்க மாட்டாங்க. அது எத்தனாம் இடம்னு பார்க்கணும். 2ஆம் வீடா 7ஆம் வீடான்னு. அந்த கிரக அதிபதியா இருந்தா குடும்பம் பிரிஞ்சிடும், இல்லை இருதார யோக அமைப்பு கொடுத்துரும். இவ்வளவு பார்த்து தான் திருமண பொருத்தம் நம்ம கொடுக்கணும். இப்போ வந்து எல்லாருமே சும்மா இது மட்டும் பார்த்துட்டு தான் கொடுக்குறாங்க, மீதி எதுவும் பார்க்கறது இல்லை. அதே மாதிரி ராகு கேது தோஷத்தை பார்த்துங்க. ராகு கேது தோஷம் பெண்ணுக்கு இருந்தா 27 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணுங்க, ஆணுக்கு இருந்தா 32 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணுங்க. நீங்க அதுக்கு முன்னாடி திருமணம் பண்ணா புத்திர பாக்கியத்தை கொஞ்சம் கெடுக்கும். ரெண்டு பேரும் பிரிகிற மாதிரி புத்திர பாக்கியத்தை கெடுக்கும். இதுல யாராவது டவுட் இருந்தா கேளுங்க.
இப்ப ஏழாம் பரிவர்த்தனை ஆனா இந்த யோகம், ஒன்பதும் அப்படின்னா பாவம் தான் அப்படிதான். ஆனா நீங்க மற்ற எந்த பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் அதே மாதிரி வேற ஏதாவது
அந்த கிரகம் என்ன, அந்த கிரகத்துடைய காரத்தை என்ன? சனின்னா யாரு? மூத்த சகோதர சகோதரி, அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது.
புரியுதா?
அந்த ஜாதகத்துல இருக்காது.
ஆமா,
திருமணத்துக்கு அதுக்கு பிரச்சனை இல்லையா?
புரியல.
இப்ப கூட்டு குடும்பமா நிறைய இருக்கிறது இல்ல.
நான் மோஸ்ட்லி கிரகம் பரிவர்த்தனையா இருந்தாலும் இருதார யோகம் கொடுத்துருது. அதனால பொதுவா சொல்றேன். நான் பார்த்த ஜாதகத்து வரைக்கும் எந்த கிரகம் எந்த பாவ பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் அதன் மூலியமா ஒரு பிரச்சனை உருவாக்கி பிரிவினை கொடுத்துருது. இப்ப சனின்னு சொன்னா மூத்த சகோதரியால பிரச்சனை வந்து பிரியிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பரிவர்த்தனை ஆயிடுறாங்க. அதுக்காக தான் எந்த பாவமா இருந்தாலும் அவங்களா தொல்லைங்க வரும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பொருத்தம் பார்த்து கொடுக்கணும்.
சரி, நீங்க ரத்தி பொருத்தம்னா தாலி பொருத்தம்னு சொல்லிட்டீங்க. நீதிக்குனா விளக்கம் சொல்லுங்க. யோனி பொருத்தம்னா தாம்பத்தியம் சொல்லிட்டீங்க. தினம்னா என்ன, கணம்னா என்ன?
தினம்னா என்ன, கணம்னா என்ன? கணம்னா மிருகம்,
தினம்.
தினம்னா அந்த நட்சத்திரம் என்றோம் இல்லையா, அந்யோன்யம் தானே எல்லாமே. கணம் வந்து இப்போ நாய்க்கு பூனைக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
முடியாது.
எலிக்கும் பூனைக்கும் அந்த அதான் கணம்.
தினம்
தினம் வந்து நட்சத்திர அடிப்படையில அவங்களுடைய
அது என்ன பாதிப்பு வரும்? தினம் பொறுத்த இல்லை ஒருத்தருக்கு என்ன பாதிப்பு வரும்?
ஈகோ வரும். அதுவும் இல்லாம அண்டர்ஸ்டாண்டிங் வராது.
அண்டர்ஸ்டாண்டிங்.
தினம் கணம் ரெண்டு எதனா ஒண்ணு இருந்தா போதும், ரெண்டுமே இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
மகேந்திரம்
கணம் இருந்தா
மகேந்திரனா குழந்தைகள், புத்திரை.
குழந்தை மட்டும்தானா?
ஆமா, மகேந்திர புத்திரன். அது மகேந்திரன் வந்து ராசி கட்டத்துல ஒருத்தருக்கு சரியா இல்லைன்னா கூட அஞ்சாவது பாகம் பார்க்கும்போது பெண் ஜாதகத்துல அவங்களுடைய குழந்தை இது எப்படின்னு பார்த்து திருமணம் பண்ணிக்கலாம். ஸ்திரீ தீர்க்கம்னா
ரெண்டு ஜாதகத்துல வந்து சார், ஆண் பெண் ஜாதகத்துல
பெண்ணுடைய ஆயுஸ்
பெண் பெண் மனம் இது பெண்ணுடைய ஆயுசு ஸ்திரீ தீர்க்கம். ராசினா இவங்களுக்கு உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் 6 8 கூட ராசியை சேர்க்காதீங்க தயவு செஞ்சு.
சண்டை போட்டே இருப்பாங்க.
அதே மாதிரி ராசி அதிபதினும் போது சம்பதியின் ஒற்றுமை வரும்.
ராசி பொறுத்துலாமே நான் ஆரம்பம் வந்துடும்.
ஆமா.
அதுதான் பிரச்சனை.
யோனி தாம்பத்தியம் வரும்.
யோனி வந்து தாம்பத்தியம்.
வேறு
வேற என்ன உடுக்க எடுக்க முரண்பாடு மாதிரி வந்துடும். அந்த வேற முரண்பாடு இல்லாம இருக்கிறதுக்கு தான் வேதை பொறுத்து இருக்கான்.
நாடி
நாடி தான் பார்சுவை ஒரு இப்ப சொன்னோம்ல, பார்சுவை, சமண நாடி, மத்தியம நாடியா ரெண்டு பேரும் சேர்க்கக்கூடாது.
அது என்ன பிரச்சனை வருது?
எல்லாம் குடும்பத்துல பிரச்சனை வரும்போது வேற என்ன பிரச்சனை வரும்போது?
ரெண்டு பேரும் ஒன்றும் ஒத்துட்டாரா?
ஆமா,
சார், இந்த மகேந்திர பொருத்தம் ரெண்டு ஜாதகத்துல மகேந்திர
மகேந்திர பொருத்தெல்லாம் இப்ப பார்க்காதீங்க.
பொருத்தம் இல்லை, யோனி பொருத்தம் இருக்குதா?
மகேந்திர பொருத்தவே பார்க்காதீங்க.
யோனி இருந்தா மகேந்திரன் தேவை.
மகேந்திர பொருத்தும் பார்க்காதீங்க. இப்பெல்லாம் ஐவிஎஃப் வந்துச்சு. மகேந்திர பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
வேணும் உங்களுக்கு 8 லட்சம்
அதுக்கு லோன் தராங்களே.
12 லட்சம் ஒரு தடவை இருக்கலாம், 11 லட்சம்.
கணா யோனி ரச்சி அது வந்தா போதும்.
ஆமா,
சரி, எது முக்கியமான பொருத்தம்?
ரஜ்ஜு ரஜ்ஜு யோனி யோனி
என்ன ஒண்ணு யோனி, தினமும் கவனம் ஒண்ணு,
தினமோ கணமோ எதனா ஒண்ணு, ஸ்திரீ தீர்க்கம்.
நீதி இருக்கும். இன்னொன்னு
வசியம்
யோனி ஸ்திரீ தீர்க்கம், தினமோ கணமோ ரஜ்ஜி ராசி,
பசி 6
ஆறு பொருத்தம் ரொம்ப முக்கியமான பொருத்தம்.
5 பொருத்தம். இதுல எதனா ஒண்ணுதான் இருந்தா போதும்.
ரைட்டு.
5 பொருத்தம் தான் முக்கியமான பொருத்தம்.
அதை பார்த்துட்டு லக்னம் 6 8 வரும்.
மீதி. ஆமா, லக்னம் வந்து 6 8 லக்ன வசி இருந்தாலே போதும். அது எல்லாம் முடிச்சுட்டு முகூர்த்த டேட்டு கரெக்டா எடுத்து கொடுத்தா எந்த தோஷமா இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும். முகூர்த்த டேட் எடுக்கிறதா, முகூர்த்த டேட் எப்படி எடுக்குதுன்றது அடுத்த கிளாஸ்ல விரிவா பார்ப்போம்.
இப்ப வந்து லக்னம் வந்து மேஷ லக்னம். பொண்ணுக்கு மாப்பிள்ளை விருச்சிக லக்னமா இருந்தா சேர்க்கணும்.
சேர்க்கக்கூடாது.
8 வருது.
விருட்சத்துல இருந்து என்ன 6, மேசத்துல என்ன 8
லவ்வுக்கு எதுவும் கிடையாது. ஆனாலும் அது வந்துடும், சண்டை வந்துடும்.
சார், அந்த இன்னொன்று போட்டு இல்லை இல்லை
அதிகம்.
போட்டு.
இல்லை.
அது ஈகோ வந்துருது. ஏடா உனக்கு ஏடா உனக்கு நான் அடிமையாடா.
தான் ஃபர்ஸ்ட்.
அப்ப திசா செஞ்சு பார்க்க.